நல்ல படம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் பார்க்கலாம், இந்த அளவுக்கான படம். எல்லார் ஆக்டிங்குமே சூப்பராக இருந்துச்சு படத்தில். அதே மாதிரி பாலாவோட ஆக்டிங் வாஸ் நைஸ் அண்ட் சக்தி சாரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. அதாவது அவர் தான் ஒரு செகண்ட் ஹாஃப் முடிகிற வரைக்கும், செகண்ட் ஹாஃபோட அது ஸ்டார்டிங்குமே அவர் தான் ஹீரோ மாதிரி இருந்தார். நிறையா ஒரு எப்படி நான் தான்டா படத்துக்கு ஹீரோன்ற மாதிரி அவர் காட்டிட்டு இருந்தார். பாலாவோட ஆக்டிங் பொட்டன்ஷியல் வந்து லாஸ்ட் 20 மினிட்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதே சமயம் அவரோட காமெடி கவுண்டர்ஸ் அதை பற்றி சொல்லவே தேவையில்ல, அவர் தான்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அண்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க படத்தை. ஜாலியாகும், நீங்கள் ஃபேமிலியோட அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச அந்த செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங் வரைக்குமே அவரோட காமெடி டைமிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவருக்கு பீட் பண்ணுற அளவுக்கு சக்தி சாரும் பண்ணியிருந்தார். அவர் வந்து என்னடா என்ன யோசிச்சு, இப்போ யார் காமெடியன் யார் ஹீரோ என்ன புரியல எனக்கு, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் பாலா ஒரு கவுண்டர் கொடுத்தா அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கவுண்டர் கொடுப்பாரு, அந்த அளவுக்கு செம்மையா பண்ணியிருந்தாங்க. எமோஷன் வைஸும் சக்தி சார் சூப்பராக பண்ணிட்டாரு. அந்த லாஸ்ட் 2 டேஸ்க்கு முன்னாடி பாலா அப்பதான் அவரோட நான் காட்டுறேன் என்னோட டேலண்ட் என்னன்ற மாதிரி செம்மையா பண்ணிட்டாரு. அதே மாதிரி அர்ச்சனா மேமும் சூப்பராக பண்ணாங்க.
கிளைமேக்ஸ்ல எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க, அழுதாங்க. நீங்க அழுதீங்களா?
இல்லை ப்ரோ, உண்மையிலே எல்லாருமே சொல்றாங்க இந்த ஜென்சிலாம் என்னடா ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியலன்னு. இந்த மாதிரி படம் எடுத்தீங்கன்னா சத்தியமா எங்களை மாதிரி இருக்கிற ஜென்சி பசங்க கண்டிப்பாக ஆளுவோம். ஏன்னா அர்ச்சனா மேமோட ஒரு Single shot ஒன்று வரும், பணத்தெல்லாம் பாலாயிட்ட கொட்டிட்டே ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அதில் கூட சொல்லுவாங்க, நான் ஒரு 1000 ரூபாய் எடுத்துக்கிறேன், காந்தி கண்ணாடி வந்துச்சு. அந்த ஒரு Single shot வந்து சத்தியமா எல்லாருமே அழ வச்சிட்டாங்க அவங்க. அதே மாதிரி அவங்களோட லாஸ்ட் தான் படம் முடியும் போது அவங்கள தான் கடைசி ஷாட் காட்டுவாங்க. அப்போ வந்து கடைசிக்கு அந்த காந்தி மேல இருந்த காதல் என்னன்றதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு ப்ராப்பர் லவ் ஸ்டோரி செம்மையா இருக்கும். அது மாதிரி பாலா சார் சொல்லியிருந்தாரு அந்த ட்ரைலர்ல, ஏன்னா டேய் 60 வயசு ஆயிடுச்சு என்னடா லவ் ஸ்டோரி அப்படின்னாரு. அது வந்து எப்படின்னா 60 வயசு ஆனாலும் லவ் ஸ்டோரினா லவ் தான், லவ்ன்றதுக்கு வந்து முடிவு இல்லைன்றதை சூப்பராக காட்டியிருந்தாங்க. அப்புறம் நான் ஒரு ரிப்போர்ட்டருக்கு ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் மதுரை படம் தான் பார்க்க வந்தேன். என்னன்னா எனக்கு டிக்கெட் கிடைக்கல, சரி gandhi kannadi போயிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டாங்க, சரி அவங்களோட கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணுவேன், நான் gandhi kannadi போயிட்டேன். அப்போ தான் ட்ரைலர் பார்த்தா அப்புறம் ஒரு ரிப்போர்ட்டர் சொல்லியிருந்தார், 50 நீ கேன்சல் பண்ணாங்கன்றீங்க, அது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ப்ரொமோஷன் அப்படின்னாரு. அவருக்காக சொல்லிக்கிறேன், இது ப்ரொமோஷன் இல்லை, நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து படம் பார்க்கலாம், அவ்வளோ சூப்பரான படம். பாலோட ஆக்டிங் சூப்பராக, செரீஃப் சாரோட டைரக்ஷன் ரணம் படமே சூப்பராக இருந்துச்சு. பட் அது அவருக்கு அவ்வளோ இது கொடுக்கல. பட் ஒரு நல்ல கம்பேக் சொல்வேன், கம்பேக்னு இல்லை, இதுதான் என்னோட ஸ்டாண்ட் அப்படின்னு காட்டியிருக்காரு. நல்ல படம்.